வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
கும்பகோணம் அருகே உள்ளது ஸ்ரீ வஞ்சுவவல்லி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கல்கருட பகவான் தலம் என்று போற்றப்படுகிறது. புரட்டாசி நான்காவது சனிக்கிழமையை ஒட்டி கோவிலின் மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் வஞ்சுவவல்லி தாயாருக்கும் இரண்டாயிரத்து ஐநூறு தாமரை மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதேபோல் கல்கருட பகவானுக்கும் தாமரை, மல்லிகை, முல்லை என பல்வேறு மலர்கள் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசைகள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் போடாபாறையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் நான்காவது புரட்டாசி மாத சனிக்கிழமையையொட்டி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ வெங்கடேசர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் சோளிங்கர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
चाराणि सर्वाणि मन्त्रेन्द्राणि भूतले उदराकेसरा चैवादररासपदेशिका सहजा कुलजा माला डाकिनी साकिनी तथा अन्तरिक्षे स्वस्ति नो बृहस्पतिर्दधातु प्रेकस्वामरुतः श्रीमातरः सुवञ्जावानो विदते कुजग्मयः अग्निजुह्वा मानवः सूरस्तसो विश्वेनो देवा अवसा गमन्य भद्रं कर्णे।
நம்பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதம். இம்மாதத்தில் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து நம்பெருமாளை வழிபாடு செய்தால் நற்பலன்கள் கிட்டும் என்பது ஐதீகம். இதனையொட்டி இன்று நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் அழைக்கப்படுவதுமான ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இதில் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசைகள் நின்று நம்பெருமாள், சக்கரத்தாழ்வார், கிருஷ்ணர் சன்னதி, தாயார் சன்னதியை தரிசித்தனர். எள் மற்றும் நெய் விளக்கேற்றி அணையா விளக்கில் தாங்கள் கொண்டு வந்த நெய்யை ஊற்றி வழிபாடு செய்தனர். வரிசையில் நிற்கும் வயதான பக்தர்களின் வசதிக்காக இருக்கைகள் அமைக்கப்பட்டு தண்ணீர் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது.
கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஊஞ்சல் உற்சவம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் ஆதி காமாட்சி அம்மன் மற்றும் உற்சவ அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் உற்சவ அம்பிகை ஸ்ரீ காளிகாம்பாள் லட்சுமி சரஸ்வதி தேவியருடன் அலங்கரிக்கப்பட்டு கொலு மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஊஞ்சல் உற்சவத்தில் காட்சி தந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பிகையை தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் சுமார் இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு புரட்டாசி மாத நிறைவு சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருப்பதி ஏழுமலையான் கோலத்தில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆண்டிற்கு இருமுறை மட்டுமே செய்யக்கூடிய இந்த சிறப்பு அலங்காரத்தை தரிசிப்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் புரட்டாசி மாதம் நான்காம் சனிக்கிழமையையொட்டி பக்தர்கள் கூட்டம் நிரம்பி காணப்படுகிறது. இதனால் இலவச தரிசனத்தில் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ள முப்பத்தி ஓரு அறைகளும் நிரம்பிவிட்டதால் கிருஷ்ணதேஜா ஓய்வறை வரை அமைக்கப்பட்டுள்ள இரண்டு கிலோமீட்டருக்கான வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் சராசரியாக இலவச தரிசனத்திற்கு இருபது மணி நேரம் ஆகும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரூபாய் முன்னூறு கொடுத்து சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட்டை ஆன்லைனில் முன்பதிவு செய்த பக்தர்கள் ஐந்து மணி நேரமும், திருப்பதியில் வழங்கப்படும் இலவச சர்வ தரிசன டோக்கன் பெற்ற பக்தர்கள் ஏழு மணி நேரமும் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வரிசையில் உள்ள பக்தர்களுக்கும் தரிகொண்ட வெங்கமாம்பா அன்னப்பிரசாத கூடத்தில் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் உள்ள இடத்திலும் சாம்பார் சாதம், உப்மா, காஃபி, பால் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவில் பொள்ளாச்சியில் அமைந்துள்ளது. புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து தீர்த்த பிரசாதத்தை பருகினால் புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் புரட்டாசி மாதம் கடைசி வார சனிக்கிழமையான இன்று பெருமாள் மற்றும் தாயார்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததுடன் பெருமாள் தீர்த்தத்தை வாங்கி பருகி சென்றனர்.
தூத்துக்குடியில் உள்ள பழமையான வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் இன்று அதிகாலை நாலு முப்பது மணியளவில் நடை திறக்கப்பட்டு முதலில் கோபூஜையும் பின்னர் விஸ்வரூப தரிசனமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருப்பதியில் காட்சியளிப்பது போன்று வெங்கடாஜலபதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். பிறகு பெருமாளுக்கும் சிறப்பு பூஜையும் மற்ற தீபாராதனையும் நடைபெற்றது. புரட்டாசி மாத சனிக்கிழமை என்பதால் இன்று அதிகாலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசைகள் நின்றபடி வைகுண்ட பெருமாளை தரிசனம் செய்து வருகின்றனர். உலக மனநல தின சார்பில் மிராக்கிள் ஆஃப் மைண்ட் தியான நிகழ்ச்சி நேற்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. மனநல பிரச்சினைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் மனநல பாதுகாப்பை மேம்படுத்தவும் உலக மனநல தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதன்படி கன்னியாகுமரியில் ஈஷா யோகா நடத்திய மிராக்கிள் ஆஃப் மைண்ட் நிகழ்ச்சியில் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். அதேபோல் சென்னை ஹோட்டல் சவேராவில் நடந்த மிராக்கிள் ஆஃப் மைண்ட் தியான நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குநர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் பங்கு பெற்றனர். ஈஷா சார்பில் தமிழகம் எங்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்ற தியான நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்கு பெற்றனர். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மனுடனாகிய பெருவுடையார் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. தஞ்சையை தலைநகராக கொண்டு சிறப்பான ஆட்சி புரிந்து உலகமே அதிசயிக்கும் வகையில் இக்கோவிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஆயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்கான சதய விழா அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி துவங்கி ஒன்றாம் தேதி இரவு வரை இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் பல்வேறு இசை நிகழ்ச்சிகள், நடனம், கவியரங்கம், பட்டிமன்றத்துடன் அரசு விழா வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளதாக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தான ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமையை முன்னிட்டு துளசி, சாமந்தி மாலைகள் உள்ளிட்ட மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. பிறகு பெருமாளுக்கு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனைகள் நடந்தேறின. இதில் பக்தர்கள் வரிசைகள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதேபோன்று வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனைகளும் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் கடைசி சனிக்கிழமையொட்டி அத்திகிரி மலையில் உள்ள மூலவர் உற்சவர் வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தூபதீப ஆராதனைகள் செய்து நெய் தீப விளக்கு வெளிச்சத்தில் பக்தர்கள் பெருமாளை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். சுவாமி தரிசனம் செய்வதற்கு உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம் என பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவில் வளாகத்தில் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக வரிசையில் காத்திருந்து வரதராஜ பெருமாளையும் திருந்தேவி தாயாரையும் சுவாமி தரிசனம் செய்ததுடன் கோவில் வளாகத்தில் உள்ள சக்கரத்தாழ்வார் சந்நிதி, அத்திவரதர் துயில் கொள்ளும் அனந்தசரஸ் திருக்குளத்தையும் பக்தர்கள் தரிசித்து சென்றனர். உலக புகழ்பெற்ற சக்தி பீட தலங்களில் முதன்மையானதாக விளங்குவது காஞ்சி காமாட்சியம்மன் திருக்கோவில். இந்த வாரம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்ன காமாட்சியை தரிசனம் செய்தனர். இந்நாளில் காமாட்சியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பச்சை நிற பட்டுடுத்தி திரு ஆபரணங்கள் அணிந்து லட்சுமி சரஸ்வதி தேவியருடன் சிறப்பு அலங்காரத்தில் தங்கத்தேரில் எழுந்தருளினார். மேலதாளங்கள் முழங்க உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து செல்ல கோயில் வளாகத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் ஏராளமான பக்தர்கள் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். வடகிழக்கு பருவமழை விரைவில் துவங்கவுள்ள நிலையில் மழை வளம் செழித்து விவசாயம் தழைக்கவும் நாட்டு மக்கள் அனைவரும் நலமுடன் வாழவும் வேண்டி இந்த வாரம் தங்கத்தேர் உற்சவத்தில் அன்னை காமாட்சியம்மன் கையில் நெல்கதிர் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. வளமையின் அடையாளமாக அம்பாள் கையில் நெற்கதிரோடு இருக்கும் அற்புத காட்சியைக் கண்டு பக்தர்கள் மனமுருகி வழிபட்டனர். சின்ன காஞ்சிபுரம் என்று அழைக்கப்படும் காலடிப்பேட்டையில் ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமையை முன்னிட்டு வார வாரம் பிரம்மாண்ட மாலை சாற்றிய விசேஷ அலங்காரங்களில் பெருமாள் எழுந்தருள்வது வழக்கம். அந்த வகையில் இன்று நாற்பது கிலோ எடையுள்ள உயர்தர ஏலக்காய் மற்றும் லவங்கம் கொண்டு செய்யப்பட்ட பிரம்மாண்ட மாலைகளை சூடியபடி உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் ஏலக்காய் திருமேனி சமேத பவழவண்ண பெருமாளும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர்.
பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் சென்னை திருவொற்றியூர் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் சன்னதி அருகில் அருள் பாலிக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநாளை போவார் நாயனார் என்று சொல்லப்படும் நந்தனாரின் குரு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், சந்தனம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பின்னர் சுவாமிக்கு வஸ்திரம் சாற்றப்பட்டு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை செய்யப்பட்டன. பின்னர் வந்திருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு புரட்டாசி பிரமோற்சவத்தின் ஐந்தாம் நாளன்று சாற்றுவதற்காக ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை, கிளி, பட்டு, மங்கள பொருட்கள் அனைத்தும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து திருப்பதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்சீராக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இருந்து ஆண்டாளுக்கு சாற்றுவதற்காக பட்டு வழங்கப்பட்டிருந்தது. இந்த பட்டை நேற்று இரவு ஆண்டாளுக்கு சாற்றும் வைபவம் நடைபெற்றது. வெள்ளிக்குரடு மண்டபத்தில் ரெங்கமன்னாருடன் எழுந்தருளிய ஆண்டாளுக்கு பட்டு சாற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடையில் அமைந்துள்ளது ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரங்கநாதர் திருக்கோவில். இங்கு புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நான்காவது சனிக்கிழமையான இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று மதியம் புரட்டாசி மாத பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு அர்ச்சகர்கள் மற்றும் நிர்வாகிகள் அவரை வரவேற்றனர்.